இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கிறதுனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் sani peyarchi நடக்கிறதுக்கு, அதே நேரத்தில் பங்குனி மாதமும் பிறக்கிறதுக்கு. ஒவ்வொரு மாதம் தமிழ் மாதம் பிறக்கும் போதும் சூரிய பகவான் சில மாற்றங்களை ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கொடுப்பாரு. அந்த வகையில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான மாற்றங்களை கொடுக்கிருக்கிறார்? நவ கிரகங்களில் sani peyarchi அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்று. அதுவும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற இருக்குது. இதனால் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு ரொம்ப யோகமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழரை ஆண்டு காலமாக அவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனைக்கெல்லாம் விடிவு காலம் கிடைக்க போகுது இனி வருகின்ற காலகட்டங்களில் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். பல அற்புதமான நிகழ்வுகளும் இந்த பங்குனி மாதத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. ஏன்னா சூரிய பகவான் தன்னுடைய குருவான பிரகஸ்தபதியாக விளங்கக்கூடிய குரு கிட்ட மீனத்தில் வந்து அமர்ந்து இதுனா வரையிலும் நான் கற்ற பாடங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு நீங்கள் மதிப்பெண் போடுவீங்க அப்படின்னு தன்னுடைய குருநாதர்கிட்ட கேட்டு தேர்வில் தேர்ச்சி பருவ பெறுவனா பெறமாட்டனா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாதம் தான் இந்த பங்குனி மாதம். இயற்கையாகவே இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் தேர்வு எழுதுவாங்க. அதே மாதிரி வங்கி ஊழியர்களாக இருந்தது அப்படின்னா வரவு செலவு கணக்கெல்லாம் இந்த மாதத்தில் பெரும்பாலும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த பங்குனி மாதத்தில் அமைந்துடும். சேமிப்பு எவ்வளோ இருக்குது, செலவு எவ்வளோ இருக்குது, அதே மாதிரி வருமானம் எவ்வளோ இருக்குது அப்படின்னலாம் இந்த க பங்குனி மாதத்தில் கணக்கு பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இயற்கையாகவே இதெல்லாம் அமைந்த அமையக்கூடிய ஒரு இதெல்லாம் அமைந்தது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் ஜோதிட ரீதியாக நம்மளுடைய முன்னோர்களால் கணித்து இதெல்லாம் கரெக்டாக இப்படி இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி வகுத்து சொல்லப்பட்டது தான் இது. ஒவ்வொன்றும் அதை தொடர்ந்து நம்ம காலகாலமாக பின்பற்றிட்டு வர ஒரு நடைமுறை தான். அதே மாதிரி இந்த மாதத்தில் பல தெய்வங்களுடைய திருமணம் நடைபெற்ற ஒரு மாதமும் கூட. இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான மாதம். ராம நவமி வந்து கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். வழிபாட்டுக்குரிய மாதம்னாலும் இந்த பங்குனி மாதத்தை சொல்லலாம். வைணவ மாதம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா இதை கல்யாண மாதம், தெய்வங்களுடைய திருமணம் கூடி வரக்கூடிய மாதம், தெய்வ மாதம் என்று பல பெயர்கள் சொல்லி இந்த மாதத்தை சொல்கிறாங்க. அதே மாதிரி ராமன் சீதாதேவியை மணந்த மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். இலைகளெல்லாம் முதிர்ந்து அந்த இலை துளிர்கள் மலரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். அதே மாதிரி சந்திரன் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் மணந்து கொண்ட மாதமும் இந்த பங்குனி மாதம்தான். திருமாலோடைய திருமார்பில் மகாலட்சுமி தாயார் இடம் பிடித்த மாதமும் இந்த பங்குனி மாதம் தான். இப்படி பங்குனி மாதத்திற்கு பல சிறப்புகள் இருக்குது. சரி, இந்த பங்குனி மாதத்திலிருந்து நம்மளுடைய மகர ராசி அன்பர்கள் என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வேற்று மொழி மனிதர்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த பங்குனி மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, அதாவது ஒரு விதமான பதட்டம், படபடப்பு இதெல்லாம் கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. ஏன்னா ஏழரை சனி விலகிற நேரத்தில் தொட்டது தொடங்கும் என்றாலும் ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இழப்புகளோ எதுவும் வராது. அதே மாதிரி உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஏதாவது ஒரு புண்ணிய தலங்கள், ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம் இருக்குது. அதனால ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தோட தேவைகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சம்பவமும் வருகின்ற நாட்களில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. அது உங்களுடைய பிள்ளைகளோட படிப்பாக இருக்கலாம், உங்களுடைய தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு மாற்றம் வரும். அது உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். கழுத்தில் செல்லக்கூடிய நரம்பு அதால் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வருகின்ற நாட்களில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சனி விலகிவிட்டதென்று வாகனத்தில் அஜாக்கிரதையாக இருக்காமல் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. பேசும்போது கூட வார்த்தையை கொஞ்சம் நிதானமாக இருங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த டைமு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிங்க. யாருக்கிட்டையுமே இனிமையாக பேசுகிறது ரொம்பவும் நல்லது. நண்பர்களுக்காக ஜாமீன் போடுறது, நண்பர்களுக்காக ஏதாவது கடன் உதவி செய்கிறது, இதெல்லாம் இந்த டைமு நீங்கள் செய்ய வேணாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய உறவுகளுக்காக கடன் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. யாருக்கும் இந்த டைமில் வாக்குறுதி கொடுக்காதீங்க.
அப்படி வாக்குறுதி கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுக்கு நீங்கள் படாத பாடு பட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் இந்த டைம்லாம் வாக்குறுதி கொடுக்காதீங்க. புதிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு லாபத்தை பெற்றுத்தரும். புதிய பொறுப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். வேலை செய்கிற இடத்துல கூட நல்ல ஒரு மாற்றமும் நல்ல ஒரு முன்னேற்றமும் உத்தியோகத்தில் கூட நல்ல ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பு ஏற்பட்டாலும் உடனே சிகிச்சை மேற்கொள்கிறது நல்லது. அதே மாதிரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு விட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும், எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் இன்னும் முன்னேறத்துக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமுமே நீங்கள் எந்திரிச்சு சூரிய பகவானை வழிபட்டுட்டு உங்களுடைய வேலையை தொடங்குங்க. பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நேரம் தவறாமல் கரெக்டான நேரத்தில் உணவு எடுத்துக்கோங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. புதன் சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வண்டி வாகனத்தில் செல்லும்போது ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். சூரியன் உங்களுடைய முயற்சி அனைத்தையுமே வெற்றியாக்குற இடத்துல இருக்கிறார். அதனால் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது நாள் வரையிலும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த டைமு கூடி வரும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வியாபாரத்தில் இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். பூர்வீகத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு பகவான் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துகிற இடத்துல இருக்கிறார். அதனால வருகின்ற நாட்கள் வெற்றி நிறைந்த நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுனா வரையிலும் நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். இதுவரை நீங்கள் எதெல்லாம் தடையாக பிரச்சனையாக இருந்ததோ அதெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் இருந்த நெருக்கடிகளும் குறையும். அதேமாதிரி ராகு சூரியன் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையிலையுமே நல்ல ஒரு வெற்றியையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தலை இடத்துல இருக்கிறாங்க. அதனால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். ஐந்தாம் இடத்துல சஞ்சரிக்கும் குரு பகவான் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்துவார். சமுதாயத்திலையும் நல்ல ஒரு அந்தஸ்து கௌரவம் இதெல்லாம் உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு.
அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே குரு பகவானோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் சூரியனும் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு வேலையுமே உங்களுக்கு வெற்றியாகிற இடத்துல இருக்கிறால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே லாபகரமாக அமையும். வர வேண்டிய பணம் கரெக்டான நேரத்தில் வரும். நீண்ட நாளாக கண்ட கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவியிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் குறையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.